Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கலங்காதே இயேசு உன்னை தேடி வருகிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு கலக்கம், ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு துன்பம் உங்களை வாட்டி வதைச்சிட்டு இருக்குல்ல. என்னுடைய மனசுல இருக்கிற கவலைகளை தீர்க்க யாருமே இல்லையே, எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே, என் வேதனையில இருந்து எப்ப விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் புலம்பிட்டு இருக்கீங்களா? கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில உங்க கலக்கத்தை, உங்க வேதனைய, உங்க மன பாரங்களை, உங்க சோர்வுகளை நீக்க ஒரே ஒருவரால மட்டும்தாங்க முடியும். அவர் தான் நம்ம இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்துவை தேடுங்க. அவர் நம்மளை ரட்சிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துக்கே வந்தாரு. நம்ம மீது கொண்ட அன்பு, மனிதன் மீது கொண்ட அன்பு, மானிடத்தை ரொம்ப நேசிச்சாரு. அதனாலதான் தன்னுடைய சாயலாக மனிதன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அவருடைய சாயலாகவே நம்மளை சிருஷ்டிச்சாரு. அது மட்டும் இல்லைங்க, அவருடைய ஜீவ சுவாசத்தை நமக்கு தந்தாரு. இப்படிப்பட்ட நம் மீது அன்பு கொண்ட ஆண்டவர் உங்களை கண்கலங்க விடுவாரா? விட மாட்டார்ல. ஏதோ ஒரு கவலை யாருக்கிட்டையும் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நீங்க கவலையை வச்சுட்டு இருக்கீங்க. இதுவும் ஆண்டவருக்கு பிரியமில்லை. ஆண்டவர்கிட்ட உங்க வருத்தத்தை இறக்கி வச்சிருங்க பிரியமானவர்களே. நீங்க எந்த வருத்தமா இருக்கலாம், எந்த கவலையா இருக்கலாம், எந்த ஒரு வேதனையா இருக்கலாம், அதெல்லாம் ஆண்டவர் கண்டிப்பா நீக்கி போடுவாரு. அதான் பைபிள் வசனமே சொல்லியிருக்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் இன்னைக்கு உங்க வருத்தங்களை முற்றிலுமாக மாற்ற போறாரு. உங்களை தேடி வந்து நிற்கிறாரு. என் அருமையான மகளே, என் அருமையான மகளே, என்னை நேசிக்கிறாயா? என் மீது நீ அன்பு கொண்டு இருக்கிறாயா? நான் உன் இருதயத்தின் பக்கத்துல வந்து நிற்கிறேன், உன்னை தட்டி அழைக்கிறேன். நீ எனக்கு உன் இருதயத்தின் கதவை திறந்து தருவாயா? நான் உன்னோடு சேர்ந்து போஜனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். எனக்காக உன் இருதயத்தில் இடம் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்துதாங்க சொல்றாரு. இருதயத்துல இருக்கிற சுமைகள், வருத்தங்கள் எல்லாம் அவரால் மட்டும்தான் போக்க முடியும். மனுஷன் நினைச்சு போக்கவே முடியாது. மனுஷன்ட்ட போய் நீங்க அழுது புலம்புறீங்களே, அந்த மனுஷன் என்னதாங்க செய்ய முடியும்?
உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். ஆனா ஆறுதலுக்கு மருந்தா இருக்க முடியுமா? உங்க ஆறுதலை முற்றிலுமா நீக்கி போட முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா உங்க ஆறுதலின் தேவன் உங்களை தேடி வந்திருக்கிறாரு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதாங்க. உங்க இருதயத்துல பாவங்கள் இருக்கும். ஏன்னா நம்ம பிறக்கும் போதே பாவியா தானே பிறந்திருக்கோம். இந்த உலகமே பாவம் நிறைஞ்ச உலகம். அப்ப அந்த பாவத்துல இருக்கிற அந்த இருதயத்தை பரிசுத்தமாக்க ரட்சிக்கப்பட ஆண்டவரை தேடுங்க. அப்பா என்னுடைய பாவங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர் சமூகத்துல பாவத்தை அறிக்கையிட்டு உங்க இருதய கதவுகளை திறந்து கொடுக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் அங்க வந்து வாசம் பண்ணுவாரு. அப்படி ஆண்டவர் வாசம் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தும் மாறி சந்தோஷமா கண்டிப்பா உங்க வாழ்க்கை நகரும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. சரியா? அதனால எதை குறிச்சும் கவலைப்படாம நீங்க ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஐசப்பா என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர் சமூகத்துல கேட்கும் போது உங்க பிரச்சனையை முற்றிலுமாக மாற்றி போட்டு உங்க வீட்டுக்கு, உங்க இருதயத்துக்குள்ள, உங்க செயல்கள்ல ஒவ்வொன்றிலே இன்னைக்கு ஆண்டவர் வர வல்லவராய் இருக்கிறார், வந்திருக்கிறாரு. நீங்க துக்கப்பட்ட நீங்க சந்தோஷத்தை காண்பீங்க. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா எப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு மனசோர்வு, அப்பா இதை நீங்க அறிந்திருக்கீங்கப்பா. அந்த சோர்வான இதயத்துக்குள்ள, அந்த கலங்கி போய் இருக்கிற இதயத்துக்குள்ள, அந்த நொறுங்குண்டு போய் இருக்கிற அந்த இருதயத்துக்குள்ள நீங்க போய் வாசம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. பாவி இருளை முற்றிலுமாக மாற்றி போட்டு பரிசுத்தமாக்கியப்பா அவங்க வாழ்க்கையில அப்பா உங்க கிருபை நிறைய அப்பா நீங்க கிருபை பாராட்டுங்க. இதோ நான் வாசப்படியில் வந்து நின்று தட்டுகிறேன், என்னை திறந்து உள்ளே வா என்று கூப்பிடும் போது உள்ளே வந்து போஜனம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்க உங்க இருதய கதவை திறங்க. அப்பா என் இருதயத்துக்குள்ள வந்து வாசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க இருதயத்துக்குள்ள வந்து வாசம் பண்ணி உங்க வாழ்க்கைய புது வாழ்க்கையா, புது பொலிவானவங்க ஒரு ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையா மாற்றி உங்களை தேடி வந்திருக்கிற ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவாரு. கலங்காதீங்க. நீங்க அப்படி அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய இருதயத்துக்குள்ள செல்வதற்காக நன்றி ஆண்டவர். அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.